Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வந்து வணக்கம்.
தோழர், காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறாரு. எப்படி வந்து சுதந்திர போராட்டத்துல இந்தியாவிற்கு வந்து விடுதலை வாங்கி கொடுத்தாங்க இல்லையா காங்கிரஸ் கட்சி. ஏன்னா காங்கிரஸ் கட்சி மிக முக்கியமான பங்கு, அவங்க மட்டும்தான் போராடினாங்க அப்படின்னு இல்லை, பட் ஒரு பெரிய இயக்கத்தை உருவாக்கி போராடி விடுதலை பெற்றுக் கொடுத்ததுல ஒரு எண்பது சதவீத பங்கு அவங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த இதை எந்த இடத்துலயும் அவர் கிளைம் பண்ணிக்கல. ராகுல் காந்தியோ காந்தி குடும்பமோ இது வரைக்கும் பெருமை பாராட்டி பேசல. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்துக்காக ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறாரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல்ஸ், டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், மற்ற யாரெல்லாம் நீங்க வந்து விருப்பப்படுறீங்களோ, இது கட்சி சார்ந்து இல்ல, இந்தியாவை காப்பாத்துறதுக்கு ஒண்ணு சேருங்க அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறாரு. சமீபத்துல கட்சிக்கு நிதி வேணும்னு சொல்லிட்டு ஒரு கிரவுட் கிரவுட் ஃபண்ட் இனிஷியேட்டிவும் தொடங்கினாங்க. இது ஒரு பக்கம் ஒரு அழைப்பு. இன்னொரு பக்கம் பிஜேபி வந்து ஒரு அழைப்பு விடுத்திருக்குது. ஜனவரியில ராமர் கோவிலை திறக்கிறோம், சச்சின், விராட் கோலி, அப்புறம் இன்னும் பல திரை பிரபலங்களுக்கெல்லாம் அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. சோனியா காந்தி அவர்களுக்கும் ஒரு அழைப்பு, சோனியா காந்தி அவர்களுக்கும் ஒரு அழைப்பு போயிருக்கு. ஆஹ் காங்கிரஸ் கட்சி சார்புல இருந்து அவங்க கலந்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு இதையும் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் அதிகாரப்பூர்வமா எதுவும் வரல. அப்புறம் பாரத் ஜோடோ யாத்திரைய அருணாச்சல் பிரதேசத்துல இருந்து இந்த குறுக்கு வெற்று இதுல தொடங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு செய்தி. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
ஓகே, முதல்ல கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லிடுறேன் தோழர். ராகுல் காந்தி அவர்களுடைய இந்த முன் முயற்சிகள், இந்த முன்னெடுப்புகளை வந்து கண்டிப்பா பாராட்டுறோம். ஏன்னா இந்தியா கூட்டணிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுல காங்கிரஸோடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல குறிப்பா ராகுல் காந்தி அவர்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப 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 முக்கியம் இன்றைய சூழலுக்கு. ஏன்னா அவர் தான் அந்த இந்தியா கூட்டணியோட சென்ட்ரல் ஃபோர்ஸ், சென்ட்ரல் ஆக்சஸ்ன்னு சொல்லுவாங்க. அவர் மையப்புள்ளி அவர் தான். நீங்க என்னதான் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து தலைமை வந்து கார்கே அவர்கள் இருந்தாலும் கிரவுட் புல்லர், இந்திய மக்களே வந்து இப்ப மோடி ஒரு விஷயம் செய்யறாருன்னா அதற்கு ராகுல் காந்தி என்ன சொல்றாரு அப்படிங்கறத வந்து மக்களும் எதிர்பார்க்கிறாங்க. அரசியல் நடுநிலையாளர்களும் வந்து அதை தான் எதிர்பார்க்கிறாங்க. ஸோ சென்ட்ரல் ஆக்சஸ் வந்து அவர் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவருடைய இந்த முயற்சி, அதாவது இந்த ப்ரொஃபஷனல் ஃபோரம், இந்த சாஃப்ட்வேர் கம்பெனியில இருக்கட்டும், டாக்டர்ஸ் இருக்கட்டும், இல்ல சர்வீஸ் செக்டர்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்ல வேற எந்த அமைப்பு சாரா ஆனா ஒரு நல்ல உத்தியோகத்துல இருக்கிற இந்த இளைஞர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அவங்க வேலை செய்யற இடத்துல ஆக்டிவா பாலிடிக்ஸ் பேச முடியாது. அதுக்கு பல தடைகள் இருக்கலாம், பல சூழல் வந்து அதற்கு சரியில்லாம இருக்கலாம். ஆனா இந்த ஒரு காமன் பிளாட்ஃபார்மை வந்து அவர் கிரியேட் பண்றது முற்றிலும் நம்ம வந்து வரவேற்கிறோம். ஏன்னா தனி மனிதனா நீங்க வந்து இங்க எந்த ஒரு விஷயத்தையும், அப்கோர்ஸ் தனி மனிதனுக்கு உரிமை, ரைட்ஸ் இதெல்லாம் முக்கியம். ஆனா அரசியல், ஆட்சி, கவர்னன்ஸ் இது எல்லாமே வந்து ஒரு கூட்டு பொறுப்பு தானே. It's collective responsibility.
ம்.
So ஒரு அரசாங்கத்தை தேர்வு செய்வதும் வந்து ஒரு கலெக்டிவ் கான்சியஸ்னஸ் தான். நம்மளோட கூட்டு மனசாட்சி தான் வந்து ஒரு ஆட்சியை வந்து தேர்ந்தெடுக்க செய்யும். ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷனுக்கு அப்போ எல்லாருமே காங்கிரஸை வந்து வெறுக்கிற அளவுக்கு தான் அன்னைக்கு கள சூழல் இருந்தது. ஏன்னா அதற்கு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள், ஊழல் விஷயங்கள் இதெல்லாம் வந்து அந்த எலெக்ஷன் முன்னாடியே தெரியும் காங்கிரஸ் வந்து அந்த எலெக்ஷன்ல வந்து கண்டிப்பா தோல்வி அடையும் அப்படின்னு. அதுதான் அந்த கலெக்டிவ் கான்சியஸ்னஸ் சொல்லுவாங்க. ஏன்னா மக்கள் வந்து அன்னைக்கு ஊழலை வந்து ஒரு பெரிய விஷயமா பார்த்தாங்க. ஊழலும் நடந்தது, அதை நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. சோ அவங்க வந்து ஒரு மாற்று ஆட்சி வந்து தயாரானாங்கன்றத வந்து நமக்கு நம்மளால அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே அந்த மூடை நம்மளால ஃபீல் பண்ண முடிஞ்சுது. சோ இன்னைக்கு பத்து வருஷம் ஆயிடுச்சுங்க பிஜேபியோட ஆட்சி. இங்க மக்களுக்கு வந்து பல திட்டங்கள் மூலமாக அவங்க வந்து மக்களை வந்து மேலும் மேலும் துன்பமடைய செய்யற விஷயம் தான் பண்ணியிருக்காங்க. அது ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், டிமானிட்டைசேஷனாக இருக்கட்டும், இல்ல தனியார் மையம் தாராள மையம் இதை பண்றதாக இருக்கட்டும், இந்த விஷயத்தை ரொம்ப ஆர்கனைஸ்டா இதுல இருக்கிற இந்த சர்வீஸ் செக்டார்ல இருக்கிற இளைஞர்கள், இந்த ஐடி நிறுவனங்களை வேலை செய்யக்கூடிய இந்த இளைஞர்களுடைய கூட்டு மனசாட்சியை ஒரு காமன் ஃபோரம்ல கொண்டு வந்து இணைப்பது மிக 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 முக்கியமான ஒரு விஷயம், முன்னெடுப்பு. அதை செய்யணும், செஞ்சே ஆகணும். அதை இப்ப செஞ்சிருக்காருங்கிறத நம்ம பாராட்டுறோம். அண்ட் இன்னொரு விஷயம், அவரு காங்கிரஸ் தான் வந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த இயக்கம் என்பதுல வந்து அவங்க பெருமை கொள்ளலாம். அதை வந்து பேசணும் அவங்க ஆக்சுவலா. ஏன்னா இன்றைய இளைஞர்கள் வந்து மறதி என்பது ஒரு தேச வியாதி. காங்கிரஸ் என்ன மாதிரி ரோல் பிளே பண்ணுச்சு? இவங்க இன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் இந்து பெருமை பேசுறாங்க. காங்கிரஸ் ஏதாவது தவறு செய்யுமா, இல்ல காங்கிரஸோட கூட்டணி கட்சிகளோ இல்ல இந்திய இந்தியா அலையன்ஸ்ல இருக்கிற கட்சி நபர்களோ ஏதாவது பேசுவாங்களான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் பாஸ்ட் நம்ம பார்க்கணும். இப்போ இருக்கிற இந்த ஜனநாயக கட்டமைப்பை யார் வந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து ஸ்ட்ராங்கா உருவாக்கி வச்சிருக்காங்க? நீங்க எந்த துறைக்காவது போங்க, அது அங்க வந்து ஒரு ஜனநாயகத்தன்மை இருக்கும், அங்க ஒரு கட்டமைப்பு இருக்கும், சில இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கும், அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கும். இது எல்லாமே காங்கிரஸ் வந்து சிஸ்டமேட்டிக்ல கடந்த ஒரு அவங்க ஆட்சி செஞ்ச அறுபது எழுபது ஆட்சி காலத்துல இதெல்லாம் செஞ்சிருக்காங்க. அதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு அந்த கிரெடிட்ஸை கொடுக்கணும். அந்த கிரெடிட்ஸை அவங்க ஃபர்ஸ்ட் அவங்களே வந்து அதை சொல்லணும். சொல்ல வேண்டிய காலகட்டத்துல இன்னைக்கு இருக்காங்க தோழர். ஏன்னா எதிரில் பாருங்க, காங்கிரஸ் ஏதாவது ஒரு சின்ன தவறு செய்தாலும் அதை பூதாகரமாக்கி பேசி அதை ஒரு பேசு பொருளா மாத்திடுறாங்க. அப்ப நீங்க இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த கதைகளை நீங்க சொல்லணும். கதை கிடையாது, வரலாறு, அது உண்மை.
ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல தொடங்கி அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு காலகட்டம் வரைக்கும் அவங்க வந்து ரொம்ப மாடரேட்டா தான் வந்து பாலிடிக்ஸ் பண்ணிட்டு வந்தாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை கூடுவாங்க, நமக்கு சுதந்திரம் வேணும், நம்ம வந்து ஓரிணையணும். இன்னைக்கு எப்படி ராகுல் காந்தி வந்து இந்த ப்ரொஃபஷனல் ஃபோரம் வந்து ஸ்டார்ட் பண்ணாரோ அதே போலதான் அன்னைக்கு வந்து காங்கிரஸும் வந்து அந்த வருஷத்துக்கு ஒரு முறை இல்ல ரெண்டு முறை அவங்களுக்கு ஒரு அஜெண்டாவோட மீட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அது அந்த அப்போ பெருசா ஒன்றும் நெக்ஸ்ட் லெவல் எப்படி கொண்டு போறதுன்னு தெரியல. அப்பதான் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டால்வார்ட், ஒரு பாப்புலரான லீடர் மகாத்மா காந்தி. அன்னைக்கு வந்து அவர் காந்தி, அதன் பிறகுதான் வந்து அவர் மகாத்மா காந்தியா வந்து மாறுறாரு. அவர் வந்து தன்னுடைய சட்ட அறிவுகள் மூலமாக ஏழை மக்களுக்கோ இல்ல விவசாயிகளுக்கோ அங்க சட்ட போராட்டம் நடத்தி அவர்களுக்கு நீதி பெற்று தந்ததை அன்று வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறுது. அதன் பிறகுதான் காந்தி அவர்களுடைய புகழ் வந்து காங்கிரஸ்க்கு வந்து தெரிய வருது. அதன் பிறகு அவரை வந்து காங்கிரஸ்ல வந்து இணைக்கிறாங்க. அதன் பிறகு அவர் வந்து சிவில் டிசோபீடியன்ஸ் மூமெண்டா இருக்கட்டும், இல்ல ஸ்வதேசி மூமெண்டா இருக்கட்டும், அப்புறம் நாற்பதுகள்ல நடந்த குவிட் இந்தியா மூமெண்டாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து காங்கிரஸ் முன் நின்று நடத்திய வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி வெற்றி தருவதற்கு இந்த ஒரு முன்னெடுப்புகள் தான் காரணமா இருந்தது. ஓவர் நைட்ல அவன் நமக்கு இண்டிபெண்டன்ஸ் கொடுத்துட்டு போகல. ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா நைன்டீன் டுவெண்ட்டிஸ்ல வந்து ஸ்வதேசி மூமெண்ட், தேர்ட்டிஸ்ல வந்து சிவில் டிசோபீடியன்ஸ் மூமெண்ட், ஃபார்ட்டில வந்து குவிட் இந்தியா மூமெண்ட், இப்படி வந்து இந்தியர்களை வந்து அரசியல் படுத்திக்கிட்டு பேரலி வந்து நம்ம கிட்ட இருந்த இன்டலெக்ட்ஸ் மூலமாகவும் அரசியலமைப்பு சட்டம் எங்களாலையும் எழுத முடியும் அப்படிங்கிற அந்த கான்பிடன்ஸ் அவங்களுக்கு கொடுத்து ரொம்ப கால்குலேட்டிவா வந்து இந்தியாவுக்கு வந்து சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தார்கள். நீங்க தொடர் இன்னொரு விஷயம் பார்க்கணும். காந்தியை வந்து ஏன் எல்லாரும் மகாத்மா காந்தின்னு சொல்றாங்கன்னா, அவர் எங்கேயுமே வந்து வயலன்ஸை வந்து ஆதரிக்கல. அது ஒரு மிகப்பெரிய ஒரு குணம் அவர்கிட்ட. அவருடைய அரசியல்லையும் அவருடைய சித்தாந்தத்திலையும் நமக்கு ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கும். ஆனா அவர் வயலன்ஸை வந்து என்னைக்குமே என்டார்ஸ் பண்ணவே கிடையாது. அது பகத்சிங் விஷயமாக இருக்கட்டும், இல்ல நேதாஜி கூட முரண்பட்டதாக இருக்கட்டும், அதுல அவருக்கு பர்சனல் பெனிஃபிட் இருக்கு இல்ல, அதுல அந்த டாபிக் உள்ள நம்ம போக தேவையில்ல. மக்களை அவர் வயலன்ஸ்க்கு உட்படுத்தவே கிடையாது. சோ இந்த ஒரு குணாதிசயங்கள் தான் வந்து காங்கிரஸோட குணாதிசயம், காந்தியோட குணாதிசயம் தான் காங்கிரஸ் கிட்டயே இருந்தது. காங்கிரஸும் என்னைக்குமே வந்து வன்முறைக்கு வந்து அவங்க துணை போனதே கிடையாது. ஆனா மாறாக பாஜக நீங்க எடுத்துக்கோங்க, இன்னைக்கு எல்லாத்தையும் அடாவடி அட்ராசிட்டி. நீங்க ராமர் கோயில் வந்து அமைதி பேச்சுவார்த்தை மூலமாக வந்து பெற பெறப்பட்டதா? கிடையாது, வன்முறை. போனாங்க, கும்பலா போனாங்க. உள்ள போயிட்டு கரெக்டா நீங்க நோட் பண்ணுங்க, அவங்க செலக்ட் பண்ண நாள் பாத்தீங்கன்னா அம்பேத்கருடைய பிறந்த நாள், ஐ மீன் நினைவு நாள்.
ம். ம், ம், ம்.
அம்பேத்கருடைய நினைவு நாள் டிசம்பர் ஆறு. அதே தினத்துல அந்த பாபர் மஸ்ஜிதை போயிட்டு டெமாலிஷ் பண்ணிருக்காங்க. இதுல எதுனா உள்ள அரசியல் இருக்கா, இல்ல அவருடைய அந்த நினைவு நாளை வந்து மழுங்கடிக்க வேணும், அதை வந்து வேற ஒரு விஷயத்திற்கு மாத்திரம் உள்நோக்கத்தோட செஞ்சாங்களாங்கிறது வந்து அது ஒரு ஒரு டாபிக், அது ஒரு செப்பரேட்டா அது ஒரு டாபிக் போகும்.
இல்ல.
ஆனா காங்கிரஸ்
தோழர், இப்ப அந்த எல் கே அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி இந்த ரெண்டு பேரும் அந்த பாபர் மசூதி இடிப்புல மிக முக்கியமானவங்க, பிரைம் அக்யூஸ்ட் வேற. இன்னைக்கு அவங்களுக்கு இந்த கோவில் திறப்பு விழாவுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை, வர வேணாம்னு சொல்லியிருக்காங்களாம்.
இதுதான் வரலாறு, இதுதான் வரலாறு. History history repeats. நீ வந்து எவ்வளவு ஆணவத்தோடயும் எவ்வளவு அதிகாரத்திமுறையிலையும் ஆடிக்கிட்டு இருந்தாலும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உனக்கு அந்த சம்பவம் நடந்தே தீரும். இது வந்து மோடிக்கும் பொருந்தும். மோடிக்கும் உங்க அப்பனுக்கு அப்பன் ஒருத்தன் வருவான், வந்து உங்களுக்கு வந்து நீங்க மத்தவங்களுக்கு செஞ்சதை உங்களுக்கு செய்யதான் போறான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படியே ஒருவேளை அதுல இருந்து தப்பித்தாலும் வரலாறு வந்து இப்ப இன்னைக்கு ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் ஒரு படம் எடுத்து ஜெயலலிதாவோட இமேஜையே காலி செஞ்சாரு கார்த்தி சுப்புராஜ் இயக்குனர். அதன் பிறகு இப்போ ஒரு ஷார்ட் பிலிம், இப்போ அந்த வெப் சீரிஸ் வந்திருக்கு வீரப்பனுடைய.
காலி.
இது எல்லாத்தையுமே வந்து ஜெயலலிதா இரும்பு பெண்மணி, அவங்க ஒரு தங்க தாரகை, இதய தெய்வம், புரட்சி என்னென்னவோ சொல்லுவாங்க தோழர் அவங்க. அந்த இமேஜ் எல்லாம் இன்னைக்கு காலி இல்ல. சோ மோடி அவர்கள் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது எவ்வளவு வேணாலும் பேசிக்கிட்டோம், ஐம்பத்தாறு இன்ச்சு விஸ்வகுருன்னு. வரலாறு வந்து உங்களை விட்டு வைக்காது. ஏன்னா உங்க ஒப்பனுக்கு உங்க அப்ப எந்த காலத்திலயும் இருந்துகிட்டே இருப்பான். அதனால வரலாறு எல்லாம் மாத்த முடியாது. காங்கிரஸோடைய இந்த தன்னடக்கம் வந்து போதாது. அவங்க வந்து நடந்த விஷயங்களை, சுதந்திர போராட்ட அந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை வந்து அப்பப்போ நேரம் கிடைக்கும் போது இளைஞர்களுக்கு சொல்லணும். ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு பேரியக்கம் தோழர் அது. அவங்க இந்தியாவை வந்து ரொம்ப ஆக்சுவலா நிறைய தவறுகள், நிறைய ஃபிளாஸ் இருந்தாலும் அவங்க அதை டெமோக்ரட்டைஸ் பண்ணிக்கிட்டே வந்தாங்க மக்களை ஒவ்வொரு காலகட்டத்திலையும். இப்போ எலைட் இன்ஸ்டிடியூட்ஸாக இருக்கட்டும், அதுலயே நமக்கு விமர்சனம் இருக்குது, ஐஐடி, ஐஐஎம் இருந்தாலும் அதை வந்து ரொம்ப அழகா வந்து அதை டிராஃப்ட் பண்ணிருக்காங்க. நேஷனல் பிளானிங் கமிஷன் அவங்க வச்சிருந்தாங்க. இவங்க நிதி ஆயோக்னு இப்ப கொண்டு வந்தாங்க.
ஆ.
பிளானிங் கமிஷன் அவங்க வச்சிருந்தாங்க. அது அதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம்.
சொல்லுங்க தோழர், ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் பிளானிங் கமிஷன்ல அடுத்த ஐந்து வருஷம் பத்து வருஷத்துக்கு இந்த திட்டங்கள் பண்றோம் அப்படிங்கறதெல்லாம் அந்த ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி அவ்வளவு பேசு பொருளாம். இன்னைக்கு எல்லா செய்தியிலையும் daily
Five year five year plan, blue revolution, green revolution, white revolution சொல்லிட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க தோழர்.
இன்னைக்கு
Green revolution agriculture, blue revolution, white revolution. இது போல அவங்க வந்து எந்த விஷயம் வந்து நாட்டுல வந்து குறைவா இருக்கு, ஃபர்ஸ்ட் வந்து முதல்ல பசியை போக்கினார்கள். அன்னைக்கு வந்து முதல் சவாலே இந்தியாவுக்கு வந்து பசி. அதற்காக வந்து உலக வங்கியிடம் கடனை வாங்கி விதைகள் எல்லாம் அண்டை நாடுகளிலிருந்து விதைகளை வாங்கி விவசாயம் செய்து பயிரிட்டு பஞ்சாப் வந்து ஒரு விவசாய பூமியாக மாற்றிய இது வந்து காங்கிரஸுக்கு தான் போய் சேரும். அப்கோர்ஸ் அதுல சில முரண்கள் இருக்கு. வெறும் பஞ்சாபை மட்டும் நீங்க போக்கஸ் பண்ணீங்க, மற்ற ஏரியாக்களும் போக்கஸ் பண்ணாங்கன்னும் போது தோழர் எந்த மாநிலங்கள் அதற்கு தயாராக இருந்ததோ அந்த மாநிலங்களை காங்கிரஸ் வந்து முன்னேற்ற பாதையில அழைத்து சென்றார்கள். ஏன்னா இன்னைக்கு மட்டும் இல்ல, அன்றைக்குமே வந்து உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் வந்து ஒரு சவாலான மாநிலம் தான். இன்னைக்கு கூட வந்து அரசாங்கம் ஒன்றிய அரசும் சரி மாநில எவ்வளோ ஒரு திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அங்க இருக்கிற மக்கள் அதை பயன்படுத்திக்க விரும்பல.
காரணம், அந்த மக்கள் கிட்ட நிறைய மூட பழக்க வழக்கங்கள் இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா நீங்க ராமரை பத்தி நீங்க தப்பா பேசிட்டீங்கன்னா அவ்வளவுதான் தோழர், முடிஞ்சது. இப்ப தமிழ்நாட்டுல நம்ம ஜஸ்ட் லைக் that ராமரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம். பட் அங்க அது போல செய்ய முடியாது. காங்கிரஸும் முயற்சி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. பட் பிஜேபி அதை கரெக்டா பொலிட்டிக்கல் டேர்ன் ஓவருக்கு வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பேசணும் இளைஞர்கள்கிட்ட. காங்கிரஸ்க்கும் பிஜேபிக்குள்ள வேறுபாடை முதல்ல நம்ம வந்து சொல்லி புரிய வைக்கணும். அதற்கு இந்த ஃபோரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவதா நீங்க சொன்னீங்க, அடுத்து அது என்ன டாபிக் தோழர்? ரெண்டாவதா நீங்க சொன்னது கேட்ட கேள்வி
அதான் ராமர் கோவிலுக்கு அழைப்பு. ரெண்டாவது இப்ப பாரத் ஜோடோ யாத்திரை வந்து தொடங்க போறாங்க. இரண்டாவது யாத்திரை
ராமர் கோயில் விஷயம். இல்ல, ராமர் கோயில் விஷயத்துக்கு வந்துடுறேன். இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு கொரோனா பேரிடர் வந்து பார்த்தோம். கொரோனா காலத்துல எந்த கோயிலா எந்த கோயிலாவது வந்து எந்த சாமியாவது காப்பாத்தும்னு யாராவது அதுக்கு எதனா சான்றுகள் இருக்கா? கோயிலையே நம்ம மூடி வச்சோம். கோயில், மசூதி, தேவாலயங்கள் எல்லாம் மூடி வச்சுட்டோம். உம் இன்னைக்கு ரொம்ப ஆஹ் கைத்தட்ட சொன்னாங்க, விளக்கேத்த சொன்னாங்க, ரைட்டு.
கை தட்ட சொன்னாங்க.
ஏன்னா இன்னைக்கு மக்கள் படும் அல்லல்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு தோழர். அது பினான்சியலா இருக்கட்டும், ஆஹ் குடும்ப பிரச்சனைகளா இருக்கட்டும், இல்ல இடத்தகராறாக இருக்கட்டும், வாழ்வாதார பிரச்சனை எவ்வளவோ இருக்கு. இதற்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கொடுக்காம இங்க கூச்ச நாச்சமே இல்லாம நாங்க ராமர் கோயில ஓபன் பண்றோம், அதுக்கெல்லாம் வாகன அழைப்பு விடுக்கிறீங்களே, அந்த ராமர் கோயிலுக்கு பேரலாவே ஜட்மெண்ட் கொடுத்த அந்த இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஒரு லேண்ட் கொடுத்தீங்களே, ராம் ஜென்ம பூமி கேஸோடைய அடிநாதம் என்ன? அந்த நிலத்தை வந்து இன்னைக்கு நீங்க அங்க மசூதி இருந்த இடத்தை வந்து இந்துக்களுக்கு கொடுத்துட்டீங்க. அப்போ அங்க முஸ்லிம்கள் வந்து அவங்களோட நம்பிக்கை வந்து அங்க தவிடுபடியாச்சு இல்லைங்களா? அவங்களோட மசூதி இடிச்சிங்க, அதுக்கு ஒரு இடம் நீங்க அலோகேட் பண்ணீங்க இல்லையா? அதோட ப்ராக்ரஸ் என்ன? அதை பத்தி யாராவது கேள்வி கேட்டிருக்கோமா? கிடையாது. இல்ல இந்த ஒன்றிய அரசு இது உண்மையாவே வந்து எல்லாருக்குமான ஆட்சின்னா அவங்க என்ன பண்ணிருக்கணும்னா, பேரலா பேரலா ராமர் கோயில் கட்டி அதே அந்த திறப்பு விழா செய்யற அதே தினத்துல இந்த மாதிரி அந்த ஜட்மெண்ட்ல கொடுத்த இடத்துல ஒரு மசூதியும் நாங்க கட்டிட்டோம், ரெண்டுத்துக்கும் ஒரே நாள்ல திறப்பு விழா, இங்க ஃபர்ஸ்ட் போவாரு, இங்க செகண்ட் போவாரு, எங்க அப்படி கூட போங்க, முதல்ல நீங்க கோயிலை திறந்து வைங்க, ரெண்டாவது கூட போய் நீங்க மசூதியை திறந்து வைங்க, தவறு இல்லை. அப்படி எதனா நடந்திருக்கா? கிடையாது. தோழர், நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம் நம்ம சேனல்ல, இன்னும் அந்த இடத்திற்கு சட்ட சிக்கல்கள் இருக்கு. இவங்க கொடுத்த இடம் வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமா எப்படி இருக்குன்னா, கோயம்பேடு பஸ் ஸ்டாப்ல ஒருத்தன் கடை வச்சிருக்கான் தோழர்.
ம். ம்.
அப்ப அங்க அவனோட பிசினஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. கோயம்பேடு பஸ் ஸ்டாப்ல இல்ல சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு கடை போட்டிருக்கான். எவ்வளவு மக்கள் ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்து போற இடத்துல அவனுக்கு பிசினஸ் எப்படி இருக்கும்னு நீங்க யோசிச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருக்கிறவன இல்ல இல்ல நீ போய் தாம்பரத்துக்கு வெளியே மாமண்டூர் இல்லாட்டி செங்கல்பட்டு கிட்ட போய் ஒரு கடையை போடு, நான் உனக்கு தர கடை வச்சு கொடுக்குறேன்னு சொன்னா இது எப்படி இருக்கு தோழர்? அப்ப அவனுக்கு வியாபாரம் எப்படி இருக்கும்?
அப்படிதான் மசூதி வந்து நல்லா ஹார்ட் ஆஃப் the சிட்டிக்குள்ள இருந்துச்சு. சரி, அது எங்க வேணா இருக்கட்டும், மசூதி இருந்த இடத்துல மசூதியை இடிச்சு உடைச்சிட்டீங்க. அதற்கு வந்து நீங்க அதே இடத்துல அதுக்கு அருகாமையிலே நீங்க இன்னொரு இடத்த கொடுத்து ஒரு மசூதியை வந்து நீங்க கட்டியிருந்தீங்கன்னா அந்த ஏரியால இருக்கிற மக்கள் வந்து அங்க போய் தொழுகை செஞ்சிருப்பாங்க. மாறாக இவர்கள் என்ன செய்தார்கள், ஊருக்கு ஒதுக்குப்புறமா வெளியில அவுட்டர் ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் அவுட் அவுட்டர்ல போயிட்டு ஒரு இடத்த வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நில ஓனர் வந்து இது என்னுடைய இடம், என்னோட பர்மிஷன் இல்லாம நீங்க எப்படி வந்து இந்த இஸ்லாமியர்களுக்கு வந்து நீங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு ஸ்டே வாங்குறான் கோர்ட்ல. இப்ப இந்த கேஸ் வந்து கோர்ட்ல இருக்கு.
ம்.
சோ இந்த ரெண்டு முரண்களை நம்ம பாக்குறோம். ஒரு ஒரு பக்கம் நீங்க என்ன பண்றீங்க, தீர்ப்பு வந்த உடனே ரொம்ப வேக வேகமா அந்த கோயிலை கட்டி முடிச்சு உங்களுடைய அரசியல் ஓட்டு அரசியலுக்கு நீங்க பயன்படுத்த பாக்குறீங்க. இன்னொரு பக்கம் அந்த மசூதி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்த அந்த இடம் என்ன ஆனது என்பதை யாருமே வந்து கேள்வி கேட்கல. இந்த முரணை தான் நம்ம வந்து கேள்வி கேட்கிறோம். அடுத்து நீங்க சொன்னீங்க நடிகர்கள் நடிகர்கள் விராட் கோலி, சச்சின் டெண்டுல்கர், சோனியா காந்தி இவங்கெல்லாம் வரட்டும் போட்டும் தோழர் தோழர். அதாவது இது அந்த தனிநபருடைய விருப்பம். நமக்கு வந்து ராமர் மீது ராமர் மீது ஒரு பார்வை இருக்கும், ராமர் கோவில் மீது ஒரு பார்வை இருக்கும். அது நம்மளுடைய பார்வை. அதை நம்புறவங்க போகட்டும், அது விராட் கோலியாக இருக்கட்டும், சச்சின் டெண்டுல்கரா இருக்கட்டும். ஆனா நம்ம அவங்க கிட்ட கேட்கறது என்னன்னா, நாட்டுல ஒரு விஷயம், ஒரு சிக்கலான விஷயம், ஒரு அசாதாரண சுச்சுவேஷன் இருக்கும்போது உங்களுடைய பிரபல்யத்தை பயன்படுத்தி நீங்க அதை குறித்து பேசணும். ஏன்னா உங்களுக்கு எல்லா பணமும் எல்லா வசதி வாய்ப்பும் இங்க இருக்கிற மக்கள் கிட்ட இருந்து வந்ததுதான். விராட் கோலிக்கு ஆர்சிபி வந்து பதினஞ்சு கோடி கொடுக்குறாங்கன்னா ஆர்சிபிக்கு அந்த பணம் எங்க இருந்து வந்தது?
ம்.
கிங் பீர் கிங்ஃபிஷர் பீரை நீங்களோ நானோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குடிச்சதுனால தானே அந்த காசு அவனுக்கு வந்தது.
கண்டிப்பா.
சோ மக்கள் கொடுப்ப கொடுக்கும் பணம் தான், மக்களுக்காக நீங்க குரல் கொடுக்கணும். இது வரைக்கும் சச்சினும் சரி கோலியும் சரி அது போல எந்த விஷயம் பேசியது கிடையாது. அம்மையார் சோனியா காந்தி அவர்கள் போனால் போகட்டும், அது வந்து தவறு இல்லை, போகட்டும். அதே நேரத்துல அவங்க வந்து போயிட்டு வந்து இந்த மசூதி என்னாச்சு, இது என்ன ப்ராக்ரஸ்ல இருக்குன்றத அவங்களும் வந்து கேள்வி கேட்கணும்.
அப்புறம் இப்போ ராகுல் காந்தி அவர்களுடைய இரண்டாவது பாரத் ஜோடோ யாத்திரை தொடங்குகிறாரு.
ம்
ஆஹ் இமாச்சல் அருணாச்சல் பிரதேசத்துல இருந்து.
அது அதுவும் முக்கியம். இப்போ இந்த இந்த அதாவது பெரிய லென்த்தை கவர் பண்ணிட்டாரு, கன்னியாகுமரி டு காஷ்மீர் கவர் பண்ணிட்டாரு. இப்போ அருணாச்சல பிரதேஷ்ல இருந்து குஜராத் நோக்கி நடைப்பயணம் வந்து தொடங்க இருக்காரு. இது நம்ம எதிர்பார்த்தோம். ஆக்சுவலா கொஞ்சம் முன்னாடியே பண்ணியிருக்கலாம். ஏன்னா இப்போ அவர் போற இந்த நேரத்துல இந்தியா அலையன்ஸ் வந்து அடிக்கடி மீட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ முக்கியமான எடுக்கும் காமன் மினிமம் ப்ரோக்ராம் வந்து இவங்க டிராஃப்ட் பண்ணணும்.
ம்.
ஸோ அதற்கெல்லாம் வந்து அவர் நேரம் ஒதுக்கி கண்டிப்பா செய்வார்னு நம்ம நம்புறோம். ஆனா கண்டிப்பா இந்த ப்ராசஸும் இருக்கணும். இந்த மக்கள் கிட்ட இந்த பாரத் ஜோடோ யாத்திராங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பா நான் பர்சனலா நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த பாரத் ஜோடோ யாத்ரா வந்து அதிக நாட்கள் உத்தரப்பிரதேஷ்ல முடிஞ்சா அனைத்து மாவட்டங்களுக்கும் அவர் போகணும். அவரும் பிரியங்கா காந்தியும் போகணும், போய் பேசணும். முடிஞ்சா அம்மையார் சோனியா காந்தி அவர்களையும் வந்து அழைச்சிட்டு போய் உத்தரப்பிரதேச தோழர் நீங்க டென்ட் கேம்ப் அங்க போட்டுருணும். காங்கிரஸோட முக்கிய தலைவர்கள், ஏன்னா எண்பது எம்பி தொகுதி அங்க இருக்கு. எண்பது தொகுதி இருக்கும்போது நீங்க அங்க எவ்வளவுக்கு எவ்வளவு சீட்ஸை நீங்க கேப்சர் பண்ண முடியுமோ உங்களுடைய ஆட்சி அமைப்பதற்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கும்.
ம்.
சோ நீங்க அருணாச்சல பிரதேஷ் போங்க, நீங்க எங்க வேணாலும், இப்ப சிவகார்த்திகேயன் சொல்றது போலதான் நீங்க வந்து திருவிழாக்கு வாங்க வராம போங்க, அதெல்லாம் வேணாம். ஆனா உத்தரப்பிரதேசம் மட்டும் விட்டுறாதீங்க. உங்களுடைய மொத்த கவனமும் உத்தரப்பிரதேசத்துல இருக்கணும். ஏன்னா தோழர், நல்ல கருத்தியல் நல்ல ஐடியாலஜியை நீங்க வச்சு அந்த மக்களுக்கு புரிய வச்சிட்டீங்கன்னா யோகி ஆதித்யநாத் எல்லாம் வந்து ஈஸியா வீழ்த்தி விடலாம்.
ம்.
ஒன்னும் அவர் ஒன்னும் வல்லாதி வல்லவன் வில்லாதி வில்லன் அந்த மாதிரிலாம் இல்ல. அசகாய சூரன்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்து மதத்தை வச்சு அதோட அது மீது குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க கரெக்டான தத்துவத்தை கரெக்டான வாதத்தை வந்து மக்கள் முன்னாடி வைத்தால் மக்கள் வந்து உங்க உங்களுக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். தொடரணும், ராகுல் காந்தி இதை செய்யணும்.
இப்போ நேத்து ஒரு இந்த ஒரு ஒரு வாரமா சில அதிரடி நடவடிக்கைகள் காங்கிரஸ்ல கமல்நாத்தை நீக்கி இருக்கிறாங்க. ஒரு ஒரு இளம் இளம் தலைவரை வந்து அந்த மாநில தலைவரா நியமிச்சிருக்கிறாங்க.
ஆமா, லீடர் கமல்நாத்லாம் ரொம்ப நான் சின்ன வயசுல நியூஸ் பேப்பர்ல பார்த்த முகம் அதெல்லாம் இப்போ வந்து அவரை தூக்குறாங்க. ஓகே
அவரை தூக்கி இருக்கிறாங்க. நேத்து ஒரு டெவலப்மெண்ட், உத்தரப்பிரதேசத்துல காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் பொறுப்பாளரா பிரியங்கா காந்தி இருந்தாங்க இல்லையா, இப்ப அவங்களையுமே அதுல இருந்து விடுவிச்சிருக்கிறாங்க. விடுவிச்சுட்டு அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தரை, ஒரு இளம் வயது தான் நினைக்கிறேன் அவரும், அவரை வந்து பொறுப்பாளரா நியமிச்சிருக்கிறாங்க.
ஓகே
இன்னும் பல மாநிலங்களுக்கு தலைவர்களை நியமிச்சு உத்தரவு வந்திருக்கு. இதுல முக்கியமா பாக்குறது என்னன்னா, அந்தந்த மாநிலங்கள்ல அந்த பகுதியில செல்வாக்கு மிக்க தலைவர்களை போட்டிருக்கிறாங்க. என்னதான் பிரியங்கா காந்தி அமேதி ரேபர்லி தொகுதியில அவங்க வந்து செல்வாக்கு அவங்க குடும்பமே இருந்தாலும், பட் அந்த லோக்கல் அரசியல்ல எப்படி பல்ஸ் பாக்குறது அப்படிங்கிறது அவங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. ஏன்னா அங்க களத்துல இருக்கிறவங்க
இல்ல பிரியா அவங்களால வந்து இன்டீரியரா போக முடியாது. அவங்க வந்து மெயின் ரோட்ஸ்ல மட்டும் ஆர்டீரியல் ரோட்ஸ்ல மட்டும் தான் பிரச்சாரம் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போ அந்த லோக்கல் ஏரியாவில பிரபல்யமா இருக்கிற ஒரு ஆள் வந்து சி கண்டிப்பா டெஃபினட்டா இவங்களுக்கு இருக்கிற விசிபிலிட்டி அந்த இன்னொரு நபருக்கு இருக்காது. ஏன்னா இவங்களுக்கு நேஷனல் லெவல் விசிபிலிட்டி இருக்கு, எல்லாருமே பார்ப்பாங்க. பட் இவருக்கு மாற்றா வந்திருக்கக்கூடிய நபருக்கு வந்து என்ன ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, அவர் வந்து தெருக்களுக்கு போகலாம், மக்கள் கிட்டே போகலாம், டைரக்டா தெரு தெருவா போகலாம். ஸோ இன்னைக்கு இன்னில இருந்து உங்களுக்கு டைம் ஒரு மூணு நாலு மாசம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மே மாசம் தான் எலெக்ஷன் நடக்குது, முன்னாடியே நடக்குதுன்னு கூட வச்சுக்கோங்க. நீங்க இப்போ பிளான் பண்ணா கூட அழகா நீங்க ஒவ்வொரு தெருவையும் கவர் பண்ணலாம். நீங்க மக்கள் கிட்ட போயிட்டு ஒண்ணுமே கிடையாது தோழர்.
ம்.
வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வந்து நீங்க பாப்புலர் பண்ணுங்க. உங்ககிட்ட வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இருந்ததுன்னா நான் உங்களுக்கு வந்து பேருந்துல இவ்வளவு இலவச பேருந்து பயணம், அதாவது விலையில்லா பேருந்து பயணத்தை நாங்க வந்து உறுதி செய்யறோம். ரேஷன் பொருட்கள் வந்து உங்களுக்கு நாங்க வந்து எல்லாத்துலயும் வந்து சப்சிடியோட நாங்க கொடுக்குறோம், அரிசி இலவசமா கொடுக்குறோம், இல்லை கம்மி விலை குறைந்த விலையில கொடுக்குறோங்கிறத அந்த மாநில பொருளாதாரத்தை பாதிக்காத அளவிற்கு அந்த மா மாநிலத்தோட வருவாய் ஈட்டும் திறன் சக்தி இதெல்லாம் ஆராய்ந்து அதற்கேற்ற ஒரு நலத்திட்டத்தை அழகா நீங்க ஃப்ரேம் பண்ணி அதை ஒரு பிரச்சாரமா இப்ப கர்நாடகால பண்ணாங்க பாத்தீங்களா?
ம்.
ஆக்சுவலா Karnataka was a template for Congress.
ம்.
காரணம் யாரு? நம்ம அண்ணன் சசிகாந்த் செந்தில். அவரோட டீம் வந்து அழகா அங்க ஒர்க் பண்ணி என்னென்னலாம் பண்ணுவோம், அதை வந்து எப்படி சிஸ்டமேட்டிக்கலா பண்ணுவோங்கிறத வந்து அழகா அங்க மக்கள் மனசுல புரிய வச்சுட்டாங்க. அண்ட் ஆல்சோ வந்து அங்க சிலிண்டர் விலை உயர்வை வைத்து ஒரு அழகான பாலிடிக்ஸ் ஒண்ணு பண்ணாங்க. சி பாமரனுக்கும் புரியும், சிலிண்டர் பாருங்க இவ்வளவு சிலிண்டர் கொண்டு வந்து வச்சிருவாரு, வச்சுட்டு பேசுவாங்க அங்க.
ம்.
சோ அந்த அளவுக்கு நீங்க போன நீங்க பிரச்சார யுக்திகள் மூலமா தான் இந்த நியூட்ரல் ஓட்டர்ஸா மாத்த முடியும். அப்கோர்ஸ் பாஜக வாக்காளர்களை உங்களால மாத்த முடியாத தோழர், அந்த கட்சிக்கு தான் வாக்களிப்பான்.
ம்.
இங்க கேம்பிளே அந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ அந்த ஓட்டை நம்ம வாங்குறதுக்கு தான். காங்கிரஸ் வாக்காளர் உங்களுக்கு போட்டுருவாங்க. நியூட்ரல் ஓட்டர்ஸ் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள வந்து பிரச்சாரத்தின் மூலமாகவும் உங்களுடைய அரசியல் இந்த தேர்தல் வாக்குறுதிகள் மூலமாகத்தான் உங்களால ஓட்டுகளை வென்றெடுக்க முடியும். அதை வந்து காங்கிரஸ் செய்யணும். இந்த மாற்றங்கள், இந்த லீடர்ஷிப் சேஞ்சஸ் எல்லாம் வந்து பாசிட்டிவா இருக்கணும் நம்ம நம்பலாம் தோழர். பொறுத்து வந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா தோழர், நம்ம தொடர்ந்து பேசலாம் தோழர். நேயர்களுக்கும் வணக்கம், உங்களுக்கும் வணக்கம். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.